வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், MHC recruitment board இந்த எக்ஸாம் எழுதிட்டு, அதாவது எல்லாருக்குமே தெரியும், எம்எஸ்சியில் செலெக்ஷன் லிஸ்ட்டுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருப்பீங்க. ஸோ செலெக்ஷன் லிஸ்ட்டை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்போ வரும், அதே மாதிரி இந்த செலெக்ஷன் லிஸ்ட்டு வழக்கத்தை விட இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக வந்து பார்த்திங்கன்னா வேலையை வந்து பார்த்திங்கன்னா நடந்துக்கிட்டு வருது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இதை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டு, மசாஜு, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு போஸ்டிங்க்குமே சரி, ஸோ கொஞ்சம் பரபரப்பாக வந்து வேலை நடந்துகிட்ருக்கு. ஸோ இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு. ஸோ இன்னும் வந்து அதிகபட்சம் திங்கக்கிழமைக்கு எல்லாமே இந்த செலெக்ஷன் லிஸ்ட்டானது வந்துடும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வழக்கம் போல் தான் இன்டர்வியூ. ஸோ எல்லா ப்ராசஸுமே இந்த வருஷம் போன டைமுக்கோட இந்த டைம் அதி வேகத்தில் வந்து நடந்துகிட்ருக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் தாமதமாகுமா அப்படின்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ இதை பொறுத்தளவு தாமதமாகறதுக்கு சான்சஸே கிடையாது அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஸோ அதிகபட்சம் இன்னும் வந்து திங்கக்கிழமையானது உங்களுக்கு செலெக்ஷன் பட்டியல் வந்துடும் அப்படின்றதுல ஒரு மாற்று கருத்தே வேணாம். ஏன்னா அந்த அளவுக்கு ஸ்பீடாக வந்து பார்த்திங்கன்னா வேலை நடந்துகிட்ருக்கு அப்படின்ற மாதிரி தற்போது வந்து பார்த்திங்கன்னா இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. ஸோ வேறு ஏதாவது அப்டேட் வந்துச்சுன்னா கண்டிப்பாக தெரிவிக்கிறோம். நன்றி, வணக்கம், thank you.